D N G creations நண்பர்களுக்கு வணக்கம். இது நியூ ஹோலந்தினுடைய ஐம்பது அறுபது ஸ்கொயர் பேலருங்க, சதுர baler. Mahindra Arjun six nought five டிராக்டரில் இணைச்சிருக்கிறோம். இந்த பேலரினுடைய விலை வந்து பதினான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருது. கட்டவே முடியாதுங்க இதெல்லாம். நம்ம இந்த சதுரக்கட்டுகளால் மட்டும்தான் இது சாத்தியம். அப்படியே போட்டால் மாடுகளுடைய பற்றை உங்களுக்கு இதாயிரும். இதன் மூலமாக இது மட்டும்தான் கட்ட முடியுமாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இதன் மூலமாக நம்ம கட்டவே முடியாத உளுந்தம் பொட்டு, கொள்ளு போட்டையெல்லாம் கூட நீங்கள் சுலபமாக சதுரக்கட்டுகளாக கட்டி வச்சு பயன்படுத்தலாம். சோளத்தட்டை அப்படியே போட்டோம்னா மாடு ரொம்ப கழிக்குங்க. இப்படி நீங்கள் சதுரக்கட்டு கட்டி போட்டிங்கன்னா சாப்கட்டில் வெட்ட வேண்டிய வேலையே கிடையாது, கழிக்கவே கழிக்காது. இன்றைக்கி வெய்ய காலம் வரப்போகுது. தமிழகம் முழுவதும் வந்து மக்காச்சோள சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை எடுத்து வைக்க முடியாதா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சுலபமாக இதில் சதுரக்கட்டுகள் கட்டிக்கலாம். இன்றைக்கி ஒரு கட்டு எழுபது ரூபாய்க்கு கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த சதுர பேலர் தமிழக அளவில் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தைந்து பேலர்கள் தாங்க இருக்கும். லட்சக்கணக்கில் இன்றைக்கி உருண்டை கட்டுகள் வந்துருச்சு. அதன் மூலமாக நம்ம வைக்கோல் முக்கால்வாசி கட்டிக்கலாம். சோளத்தட்டு கள்ளக்கொடி ஓரளவுக்கு கட்ட முடியுங்க. ஆனால் கட்டவே முடியாத கட்டுகள் மக்காச்சோளத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சதுரக்கட்டுகள் மட்டும்தாங்க. அடுக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான இடத்துல நிறைய கட்டுகள் கட்டி வச்சுக்கலாங்க. நிறைய பேர் இதை வந்து நெருப்பு தான் வச்சிட்ருக்குறாங்க. நீங்கள் இதுவே ஆள் விட்டு பூட்டையை ஒடிச்சு போடுறதெல்லாம் இன்றைக்கி நடக்காத காரியம். எல்லா பக்கமும் கம்பைன் தான். ஏன்னா தானியங்கி அப்படியே மிஷின் காட்டுக்குள்ளே போகுது, அடித்து உங்களுக்கு வெகு விரைவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு இதெல்லாம் வெளியே தள்ளி விட்டுருது. இந்த கட்டுகளை நம்ம கட்டுறதுனால நம்ம இதை கட்டி வச்சு விற்பனையும் செய்ய முடியுதுங்க. மீதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்கு உரமாகவும் செலுத்திடுறாங்க. இன்றைக்கி தமிழக அளவில் இன்றைக்கி பெரும்பாலான விவசாயிகள் கட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நமக்கு திரையில தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பேலரை பற்றின தகவல்கள் உங்களுக்கு சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். அதே மாதிரி ட்ரிப்பு கார்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு கட்டு சே சேர்த்தி வருங்க. காரணம் என்னென்னா பாத்தி போட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கரையில் ஏறும்போது இறங்கும்போது நம்ம அந்த ரோலரை தூக்கிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இதுவே ட்ரிப்பு கார்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஓசெல்லாம் உருவிட்டு அவ்வளோ அருமையாக கட்டுகள் கட்டிக்கலாங்க. இப்போ ஒரு ஏக்கராக்கு குறைஞ்சது ஒரு நாற்பது கட்டுலேருந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏரியாவை பொறுத்துங்க. நாட்டு மக்காச்சோளமாக இருந்தால் இன்னும் பலன் இருக்குங்க. நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.